வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை பிரதோஷம் கூடி வரும் நாள். இந்த நாளில் வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க காலை எழுந்ததும் உங்கள் தீராத பிரச்சனை தீர, தீராத துன்பம் தீர, கடன் பிரச்சனை தீர, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, மன ரீதியான பிரச்சனைகள் தீர மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், தை பௌர்ணமி அன்று சிறப்பு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் பிரச்சனை தீர சிறப்பு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அல்லது மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு வெற்றிலைகள் மட்டும் எடுத்துக்கோங்க. அல்லது செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூவோட இலைகள் இருக்கும் இல்லையா செடியில, அந்த இலைகளை எடுத்துக்கணும். இப்போ நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, இந்த எழுத்து பஞ்சபூதங்களை அடக்கி ஆளும் எழுத்து, பஞ்சமி தேவிக்குரிய எழுத்து ரூ அப்படிங்கிற இந்த எழுத்தை சந்தனத்தால அந்த இலையில எழுதிக்கோங்க. சந்தனத்தால் எழுதலாம், இல்லை மஞ்சளால் எழுதலாம், இல்லை குங்குமத்தால் எழுதலாம். உங்கள் வீட்டில் புனுகு இருந்துச்சுன்னா ரொம்ப விசேஷங்க. புனுகு அல்லது அரகஜா இருந்துச்சுன்னா அதால் எழுதலாம். உங்களுடைய மோதிர விரல் தொட்டு எழுதலாம். இல்லை மாதுளம் குச்சி, வேப்பங்குச்சி, இது மாதிரி குச்சிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை தொட்டு எழுதலாம். உங்கள் வீட்டில் கருங்காலி குச்சி இருந்துச்சுன்னா அந்த குச்சியால் தொட்டு எழுதலாம். நீங்கள் அதை எழுதும் போது உங்கள் பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு எந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதார வேண்டிட்டு அதை எழுதி மாலையாக்கி வாராஹி தேவி கழுத்தில் போடுங்க. நான் வந்து தீப வழிபாடு தாங்க செய்கிறேன் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு வெத்திலையில் மட்டும் எழுதி அதை மஞ்சள் நூலால் கட்டி தீபத்துக்கு முன்னாடி வைத்து நீங்கள் எதை பெற நினைக்கிறீர்களோ, எது உங்களுக்கு தேவையோ அதை நினைத்து மனதார வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைக்கிற விஷயம் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வாராஹி தேவி நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உணர்த்தி கொடுப்பார். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் காலை எழுந்ததும் செய்யணும். வெறும் வயிற்றுல செய்யணும். காலையில் எட்டு மணிக்கு முன்னாடி செய்யணும். அதன் பிறகு செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை அதன் பிறகு அடுத்த தை செவ்வாய்க்கிழமை வேணால் செய்துக்கோங்க. ஒருவேளை நாளை உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அடுத்த தை செவ்வாய் தாராளமாக செய்துக்கலாம். இவ்வாறு செய்த வெற்றிலையை மறுநாள் எடுத்து அதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காஞ்சிரும். அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி போட்டுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, ஏரி, கடல், குளம் இருந்துச்சுன்னா அங்கே கொண்டு போய் சேர்த்துருங்க. வாராஹி தேவியின் திருநாமங்களை சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நம்ம சேனலை பாருங்க. வாராஹி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.